ஓம் கங்கணபதியே நமக, குருதேவாய நமக, குரு வாழ்க, குருவே துணை. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த தமிழ் வருட புத்தாண்டு உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த வருட ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி செவ்வாய், 4இல் சுக்கிரன் ராகு புதன், 5இல் குரு சூரியன், 7இல் சந்திரன், 10இல் கேது ஆகிய கிரக அமர்வுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த வருஷம் எப்படிப்பட்ட பலன் இந்த கிரக அமைப்புகளால் உங்களுக்கு ஏற்பட இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் 5ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால எடுத்த காரியங்களில் வெற்றி, குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், முன்னோர்களுடைய வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு நன்மை ஆகியவை 100% உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து இந்த வருடம் உங்களுக்கு மிக மிக அருமையான ஒரு வருடமாக அமைய காத்திருக்கிறது. தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் அபரிவிதமான நன்மைகள் இந்த வருடம் உங்களுக்கு காத்திருக்கிறது. நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு அருள் புரிய காத்து இருக்கும். குல தெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் இந்த வருடம் முழுமையாக தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். 3ல செவ்வாய் சனி இருக்கிறதுனால காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏற்படும். ஆனால் அதில் சில சங்கடங்களை அனுபவித்த பிறகு காதலில் முழுமையான வெற்றி கிடைக்கும். 4ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் சுக்கிரன் ராகு புதன் ஆகிய கிரகங்கள் இடம்பெற்றுள்ளதால வீடு மனை சொத்து வாங்குறதற்கு உண்டான எண்ணங்கள் மேலோங்கும். அந்த முயற்சி இந்த வருடம் 60% வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நன்றாகவே இருக்கிறது. இருப்பினும் தாயாருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏனென்றால் தாயாருக்கு சில பல உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான அமைவுகள் காணப்படுகின்றன. வண்டி வாகனம் மாட்டுதல், கார் வாங்கணும், பைக் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அதற்கான சாத்தியம் ஏற்படும். 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். வரக்கூடிய வரன் தாயாருடைய சொந்தத்திலேயோ அல்லது மாமா வழி உறவினர்கள் மூலமாகவோ உங்களுக்கு அமையும். வரக்கூடிய வரன் உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச பொண்ணாவோ அல்லது பையனாவோ தான் இருப்பாங்க. முயற்சி அதிகமாக எடுக்க வேண்டும். அப்படி முயற்சி செய்கிறதுனால உங்களுக்கு திருமண வாய்ப்பு மிக பிரகாசமாக இந்த வருடம் கண்டிப்பாக அமையும். 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அரசியல் ஈடுபாடு, அரசாங்க வழி ஆதரவுகள் தொடர்ந்து கிடைக்கும். கடன் உடனடியாக கிடைக்கும். அரசியலில் சேர்ந்து பெரிய அளவில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு பொற்காலமாக அமையும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கான முதல் படிநிலையாக இந்த வருடம் அமையும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவம் தொடர்பான வேலையில் இருக்கிறவங்களுக்கு, உணவு சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லபடியான லாபங்கள், பதவி உயர்வு ஆகியவை கிடைக்கும். கேட்ட இடத்தில் கடன் உடனடியாக கிடைக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடை ஏற்பட்டு அதன் பிறகு முழுமையான வெற்றி கிடைக்கும். பல வருடங்களாக கும்பிடாத ஒரு வீட்டு தெய்வம் அல்லது உங்களுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய பூர்வீக தெய்வமானது உங்களை தேடி வரும். அந்த தெய்வத்தின் உதவியின் மூலமாக உங்களுடைய காரியங்களில் 100% வெற்றியை நீங்கள் அடைவீர்கள்.
திருமணமானவர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மறையும். 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்கிறதுக்கான எண்ணங்கள் அதிகமாக மேலோங்கும். அதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். இருந்தாலும் இந்த வருடம் சொந்த தொழில் செய்ய வேண்டாம். கண்ணுக்கு தெரியாத ஒரு மறைமுகமான தெய்வீக சக்தி உங்களோடு இருந்து எப்போதுமே உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும். இப்போது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மூலம் நட்சத்திரம், சொந்த தொழில் செய்வதற்கான அமைப்பு, சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள், கடன் வாங்கி பல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் ஆகியவை ஏற்படும். புது வீடு மனை வாங்கும் யோகம், வண்டி வாகனங்கள், ஆபரணங்கள், பொருள் சேர்க்கை ஆகியவை நன்றாக இருக்கும். திருமணத்திற்கான வாய்ப்பு தேடி வரும். பூராடம் நட்சத்திரம், தாய்வழி உறவினர்கள் மூலமாக ஆதரவு கிடைக்கும். தாய்வழி உறவின் மூலமாக கணவன் அல்லது மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். காரிய வெற்றி அனைத்து நிலைகளிலும் ஏற்படும். தெய்வத்தின் கடாட்சம் 100% கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரம், தெய்வம் உங்களை தேடி வரும். கேட்ட இடத்தில் கேட்ட வரம் உங்களுக்கு எல்லா தெய்வங்களிடமும் கிடைக்கும். ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலாக்கள், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாகும். குருமார்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்க வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அருகிலுள்ள பழமையான சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து 5 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த வருடம் முழுவதும் மிக மிக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். நன்றி, வணக்கம்.